அது ஒரு அழகான பசுமை மாறா காடு. அந்த காட்டுல திருவிழா நடந்துகிட்டு இருந்துச்சு. எல்லா பறவைகளும் திருவிழாவை ரொம்ப சந்தோஷமா கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த காட்டுல சோனுக்குருவின்னு ஒரு பறவை வாழ்ந்துட்டு இருந்துச்சு. சோனுக்குருவியால ரொம்ப வேகமா பறக்க முடியும். பறவைங்களுக்கான பறக்கும் போட்டியில சோனுக்குருவி கலந்துக்கிட்டு நிறைய பரிசு பொருட்களை வாங்கியிருக்கு. இப்போ சோனுக்குருவி திருவிழாவில் நடக்க இருக்கிற பறவைகளுக்கான பறக்கும் போட்டியில கலந்து கொள்ள போறா. இதுக்காக சோனுக்குருவி ரொம்ப கடுமையான பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தா. அவளுக்கு அவளோட கோச் சோனுக்குருவி ரொம்ப பயிற்சி கொடுத்தாரு.
சோனு, இந்த போட்டியில நீ மொத்தமா 5 கிலோமீட்டர் தூரம் பறந்து போகணும். நீ மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்துல பறந்தாதான் இந்த போட்டியில ஃபர்ஸ்ட் வர முடியும்.
சரி கோச், நான் ரொம்ப வேகமா பறந்து வரேன்.
அதுக்காக நீ இன்னும் கடுமையா பயிற்சி எடுக்கணும் சோனு.
சரி கோச்.
வா சோனு, வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்ல நில்லு. திரும்பவும் பயிற்சி ஆரம்பிக்கலாம்.
இப்படின்னு சோனுக்குருவி பறக்கும் போட்டிக்காக நல்லா பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தா. இன்னொரு பக்கம் சக்குக்கிளி. சக்குக்கிளியும் போட்டியில கலந்துக்கிறதுக்காக பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தா. சக்குக்கிளி இது வரைக்கும் எந்த போட்டியிலையுமே கலந்துக்கிட்டது கிடையாது. இதுதான் ஜக்குக்கிளியோட முதல் போட்டி. அவளோட குழந்தைகளுக்கு தேவையான ஸ்கூல் ஃபீஸை கட்டுறதுக்காக தான் ஜக்குக்கிளி இந்த போட்டியில கலந்துக்கிறா. ஜக்குக்கிளியோட ஃப்ரெண்ட் புச்சு காக்கா. புச்சு காக்காவும் இந்த போட்டியில கலந்துக்குது.
வா புச்சு, நம்ம இன்னும் வேகமா பறந்து பயிற்சி எடுக்கலாம். அப்பதான் நம்மளால போட்டியில ஜெயிக்க முடியும்.
சரி ஜக்கு, கண்டிப்பா நாம தான் இந்த போட்டியில ஜெயிக்க போறோம்.
இப்படி ஜக்கு கிளியும் புச்சு காக்காவும் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இதே மாதிரி நிறைய பறவைகளும் போட்டியில கலந்துக்கிறதுக்காக தங்களை தயார்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் புச்சு காக்காவும் ஜக்கு கிளியும் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த வழியா சோனு குருவியும் அவளோட கோச் சோமு குருவியும் வந்தாங்க. சோமு குருவி ஜக்கு கிளியை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இப்படி சொன்னாரு.
நீ ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்க? எவ்வளோ கஷ்டப்பட்டு பயிற்சி எடுத்தாலும் உன்னால இந்த போட்டியில ஜெயிக்க முடியாது. ஏன் நீங்க அப்படி சொல்றீங்க? கண்டிப்பா என்னால இந்த போட்டியில ஜெயிக்க முடியும். பறக்க தெரிஞ்ச எல்லா பறவையாலும் இந்த போட்டியில ஜெயிக்க முடியாது. இங்க பாரு, இவ தான் என்னோட ஸ்டூடெண்ட் சோனு. இவளால ரொம்ப வேகமா பறக்க முடியும். இவ தான் கண்டிப்பா இந்த போட்டியில ஜெயிக்க போறா. நீ போட்டியில கலந்துக்க போறேன்னு சொல்லி பயிற்சி எடுக்கிறது எல்லாமே வேஸ்ட்டு தான்.
நீங்க ஏன் அப்படி சொல்றீங்க? ஜக்குவால கண்டிப்பா ஜெயிக்க முடியும்.
பாக்குறேன் பாக்குறேன், யார் இந்த போட்டியில ஜெயிக்கிறாங்கன்னு.
சோனு குருவி இப்படி பேசினதுனால ஜக்கு கிளி ரொம்பவே வருத்தப்பட்டா.
பாரு புச்சு, அந்த கோச் எப்படி பேசிட்டு போறாருன்ட்டு.
நீ கவலைப்படாத ஜக்கு, நீ தான் இந்த போட்டியில கண்டிப்பா ஜெயிக்க போற.
நீ ரொம்ப கடினமா உழைச்சேனா உனக்கு கண்டிப்பா பலன் கிடைக்கும் ஜக்கு. மத்தவங்க சொல்ற எதையும் நீ காதுல வாங்கிக்காத ஜக்கு.
சரி புச்சு, கண்டிப்பா இந்த போட்டியில நான் ஜெயிச்சே ஆகணும். அப்போதான் என்னோட குழந்தைகளுக்கான ஃபீஸை என்னால கட்ட முடியும்.
இப்படி பேசிக்கிட்ட ஜக்கு கிளியும் புச்சு காக்காவும் திரும்பவும் பயிற்சி ஆரம்பிச்சாங்க. பயிற்சி முடிஞ்சதும் ஜக்கு கிளி தன்னோட வீட்டுக்கு பறந்து போனான். அவளுக்காக அவளோட 6 குழந்தைகளும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஜக்கு கிளி வீட்டுக்கு வந்ததும் அவளோட குழந்தைங்க அவகிட்ட இப்படி பேசிக்கிட்டாங்க.
அம்மா, நீங்க வீட்டுக்கு வந்துட்டீங்களா? என்னாச்சு அம்மா, ஏன் இவ்வளவு லேட் ஆச்சு உங்களுக்கு?
அது வந்துடா செல்லம், அம்மா அந்த போட்டியில கலந்துக்க போறேன்ல, அதான் அம்மா கொஞ்ச நேரம் பயிற்சி எடுத்துக்கிட்டு வந்தேன்.
அப்படியா அம்மா?
ஆமாடா செல்லம். நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
இல்ல அம்மா.
ஏன் இன்னும் நீங்க எல்லாரும் சாப்பிடல?
ஹோம்ஒர்க் நிறைய இருந்துச்சு அம்மா, அதை முடிச்சிட்டு சாப்பிடலான் இருக்கிறோம்.
சரி வாங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு எடுத்து தரேன்.
அம்மா.
என்னாச்சு கண்ணா?
ஸ்கூல்ல ஃபீஸ் கேட்டாங்க அம்மா, சீக்கிரமா ஸ்கூல் ஃபீஸ் கட்ட சொன்னாங்க.
கவலைப்படாதீங்க, இந்த போட்டியில கண்டிப்பா நான் ஜெயிச்சு உங்களோட ஸ்கூல் ஃபீஸை கட்டிடுறேன்.
சரி அம்மா.
சரி வாங்க, நம்ம எல்லாரும் சாப்பிடலாம்.
அடுத்த நாள் காலையில விடிஞ்சதும் ஜக்கு கிளியோட வீட்டுக்கு புச்சி காக்கா வந்தா.
ஜக்கு, ஜக்கு வாங்க புஜ்ஜு ஆண்டி, அம்மா கிச்சன்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியா சொல்ல? ஆமா ஆண்டி.
வா புச்சு, பசங்களுக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, அதனால தான் நான் வேகமா சமைச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
சரி ஜக்கு, பசங்களை ஸ்கூல்ல விட்டுட்டு நாமளும் பயிற்சி எடுக்கலாம்.
சரி புச்சு.
இப்படி புச்சு காக்காவும் ஜக்கு கிளியும் குழந்தைகளை கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டுட்டு திரும்பவும் போட்டியில கலந்துக்கிறதுக்காக பயிற்சி எடுத்தாங்க. போட்டியில கலந்துக்க போற எல்லா பறவைகளும் ரொம்ப கடுமையா பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சோனு குருவியும் ரொம்ப தீவிரமா பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தா. போட்டிக்கான நாளும் வந்துச்சு. போட்டி நடக்கிறதுக்கு முந்தைய நாள் ஜக்கு கிளி நைட்டு ஃபுல்லா பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தா.
ஜக்கு, இப்படி தூங்காம பயிற்சி எடுத்துக்கிட்டே இருந்தா எப்படி உன்னால நாளைக்கு பறக்க முடியும்?
இல்ல புச்சு, நான் கடுமையா பயிற்சி எடுத்தாதான் நாளைக்கு நடக்க போற போட்டியில என்னால ஜெயிக்க முடியும்.
அது சரிதான் ஜக்கு, ஆனா நீ கொஞ்ச நேரமாவது தூங்கணும்.
இன்னும் கொஞ்ச நேரம் பயிற்சி எடுத்துட்டு வரேன் புச்சு. இந்த போட்டியில ஜெயிச்சாதான் என்னால என்னோட பிள்ளைங்களோட ஸ்கூல் ஃபீஸை கட்ட முடியும். ஒருவேளை நான் இந்த போட்டியில தோத்துட்டா என்னோட பிள்ளைங்க எப்படி ஸ்கூலுக்கு போவாங்க? அவங்களுக்காகவாது நான் கண்டிப்பா இந்த போட்டியில ஜெயிச்சே ஆகணும் புச்சு.
கவலைப்படாத புச்சு, கண்டிப்பா இந்த போட்டியில நீ தான் ஜெயிக்க போற.
இப்படின்னு ஜக்கு கிளியும் புச்சுக்காக்காவும் பேசிக்கிட்டு இருந்தத தூரத்துல இருந்து சோனு குருவி கேட்டுருச்சு. அடுத்த நாள் காலையில போட்டியும் ஆரம்பமாச்சு.
காட்டுல இருக்கிற எல்லா பறவைகளையும் திருவிழா கமிட்டி சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல பறவைகளுக்கான பறக்கும் போட்டி நடைபெற உள்ளது. ஆகவே காட்டுல இருக்கிற எல்லா பறவைகளும் வந்து போட்டியில கலந்துக்க போற பறவைகளை உற்சாகப்படுத்த அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். விழா கமிட்டி சார்பாக நடைபெறும் இந்த போட்டிக்கு ஒரு பெரிய பரிசு தொகை காத்துக்கிட்டு இருக்கு. அந்த பரிசு தொகையை வெல்ல போற அந்த அதிர்ஷ்டக்கார பறவை யாரு? இன்னும் கொஞ்ச நேரத்துல போட்டி ஆரம்பமாக போகுது. எல்லாரும் சீக்கிரம் வாங்க.
இப்படி மைக்ல போட்டியை பத்தி அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. போட்டியில கலந்துக்க போற எல்லா பறவைகளும் தயாராகிக்கிட்டு இருந்தாங்க. ஜக்குவும் புச்சியும் தங்களை தயார்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அங்க சோனு குருவி வந்துச்சு.
சீக்கிரம் ரெடியாகு ஜக்கு.
ஆ சரி புச்சு.
நீங்களும் இந்த போட்டியில கலந்துக்க போறீங்களா? ஆமா, நாங்க கலந்துக்க போறோம். நாங்க போட்டியில கலந்துக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? சாச்சா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சும்மா உங்க ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். சரி, நீங்க இந்த போட்டியில ஜெயிக்கிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள்
அப்படின்னு பேசின சோனு குருவி அங்க இருந்து போயிட்டா.
பாத்தியா ஜக்கு, இவ எவ்வளவு நக்கலா பேசிக்கிட்டு போறா.
நம்ம போட்டியில மட்டும் தான் கவனம் செலுத்தணும். அப்பதான் நம்மளால ஜெயிக்க முடியும்.
சரி ஜக்கு.
பறவைகளுக்கான பறக்கும் போட்டியில கலந்துக்கிற எல்லா பறவைகளும் மேடைக்கு முன்னாடி வாங்க. இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து தான் போட்டி ஆரம்பமாகுது. இதுல இருந்து இந்த காட்டை ஒரு முறை வேகமா சுத்தி வர ஒருத்தர் தான் இந்த போட்டியில ஜெயிக்க போறீங்க. அப்படி வேகமா பறந்து வர ஒரு பறவைக்கு விழா கமிட்டி சார்பா பரிசு தொகையை வழங்க போறோம். விழா கமிட்டி சார்பா வழங்க போற அந்த பரிசு தொகையோட மதிப்பு 5 லட்சம் ரூபாய். போட்டியில கலந்துக்க போற எல்லா பறவைகளும் ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு வாங்க. நம்மளோட ஊர் தலைவர் காளிக்கழுகு கொடியை அசைச்சு இந்த போட்டியை தொடங்கி வைப்பாரு.
போட்டியில கலந்துக்க போற எல்லா பறவைகளும் ஸ்டார்டிங் பாயிண்ட்ல வந்து நின்னாங்க. காளி கழுகு கொடி அசைச்சதும் போட்டி ஆரம்பமாச்சு.
இதோ போட்டி ஆரம்பமாயிருச்சு. சீரும் சிறுத்தை என நம்ம பறவைங்க எல்லாரும் வேகமா பறந்து போயிட்டு இருக்காங்க. வேகமா பறந்து முதலாவதா சோனு குருவி பறந்துகிட்டு இருக்கு. பின்னாடியே ஜக்கு கிளியும் வேகமா பறந்து போகுது. கடைசியா பின்னாடியே ஒரு பறவை மெதுவா பறந்து போகுது. இப்படி மெதுவா பறந்தா இந்த பறவை எப்படி ஜெயிக்க போகுது? விழாவிற்கு வந்திருக்கும் எல்லா பறவைகளும் போட்டியில் கலந்து கொள்ளும் பறவைகளை உற்சாகப்படுத்துங்க.
இப்படி போட்டி ரொம்ப வேகமா நடந்துகிட்டு இருந்துச்சு. சோனு குருவியும் ஜக்கு கிளியும் மாறி மாறி முதலிடத்துக்கு வந்துகிட்டே இருந்தாங்க. பின்னாடியே புச்சு காக்கா மூணாவதா வந்துகிட்டு இருந்துச்சு.
இதோ சோனு குருவியை முந்திக் கொண்டு ஜக்கு கிளி முதலாவதாக வந்து கொண்டிருக்கிறார். சோனு குருவி அவரை முந்துவதற்காக முயற்சி செய்கிறார். இதோ சோனு குருவி ஜக்கு கிளியை முந்திக் கொண்டு முதலாவதாக வந்துவிட்டார்.
இப்படி சோனு குருவிக்கும் ஜக்கு கிளிக்கும் இடையில போட்டி ரொம்ப கடுமையா நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்படி வேகமா பறந்த பறவைங்க ஃபினிஷிங் லைன் கிட்ட வந்தாங்க. முன்னாடி ஜக்கு கிளி பறந்து வந்துகிட்டு இருந்துச்சு.
இதோ சீரும் சிங்கை என ஜக்கு கிளி வேகமாக பறந்து வந்து கொண்டிருக்கிறார். பின்னாடியே இரண்டாவதாக சோனு குருவி வந்து கொண்டிருக்கிறார். சோனு குருவி ஜக்கு கிளியை முந்த முயற்சி செய்கிறார். இதோ வேகமா பறந்து வந்து கொண்டிருக்கிறார் சோனு குருவி. ஜக்கு கிளியை முந்திக் கொண்டு முதலாவதாக வந்து கொண்டிருக்கிறார். ஓ, சோனு குருவி போட்டியை வென்றுவிட்டார். இந்த பறக்கும் போட்டியில கலந்துகிட்டு முதல் பரிசை தட்டி சென்றது சோனு குருவி.
இப்படி பறவைகளுக்கான பறக்கும் போட்டியில கலந்துகிட்ட சோனு குருவி முதல் பரிசை வாங்கிருச்சு. இப்படி ரெண்டாவதா வந்ததுனால சக்கு கிளி ரொம்பவே வருத்தப்பட்டா.
ஐயோ, நான் இப்படி தோத்து போயிட்டேனே, என் குழந்தைகளோட ஃபீஸை நான் எப்படி கட்ட போறேன்?
கவலைப்படாத ஜக்கு, நீ நல்ல முயற்சி பண்ண, அதனாலதான் உன்னால ரெண்டாவதா வர முடிஞ்சது. கவலைப்படாத ஜக்கு, ரெண்டாவதா வந்தவங்களுக்கும் நல்ல பரிசு கொடுப்பாங்க. அதை வச்சு உன் குழந்தைகளோட ஃபீஸை கட்டுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம்.
சரி புச்சு.
இப்படி முதலாவதா வந்த சோனு குருவிக்கு பரிசு தொகையை கொடுத்தாங்க. சோனு குருவி அந்த பரிசு தொகையை எடுத்துக்கிட்டு ஜக்கு கிளியை பார்க்க வந்தா.
இந்தாங்க ஜக்கு, இந்த பரிசு தொகையை நீங்களே வச்சுக்கோங்க.
என்ன சொல்ற சோனு?
ஆமா ஜக்கு, உங்க குழந்தைகளோட ஃபீஸுக்கு இந்த பரிசு தொகை உதவியா இருக்கும்.
இல்ல சோனு, எனக்கு வேண்டாம். இந்த போட்டியில கலந்துக்கிட்டு ஜெயிச்சிருக்கீங்க நீங்க. இந்த பரிசு தொகை உங்களுடையது.
இல்ல ஜக்கு, இந்த பரிசு தொகையை வச்சுட்டு நான் என்ன பண்ண போறேன்? இது உங்ககிட்ட இருந்தாதான் உங்களுக்கும் உங்க குழந்தைகளுக்கும் பயன்படும். இந்தாங்க ஜக்கு, வாங்கிக்கோங்க. அந்த பணத்தை வாங்கிக்கோ ஜக்கு.
ரொம்ப நன்றி சோனு, நீங்க செஞ்ச இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன்.
பரவாயில்ல ஜக்கு.
இப்படி சோனு குருவி போட்டியில ஜெயிச்ச பரிசு தொகையை ஜக்கு கிளியோட குழந்தைகளோட ஃபீஸுக்காக கொடுத்துட்டா. சோனு குருவி கஷ்டப்பட்டு போட்டியில ஜெயிச்சாலும் ஜக்கு கிளி கஷ்டப்படுறத பார்த்து அவளுக்கு அந்த பரிசு தொகையை கொடுத்து உதவி பண்ணா. இப்போ ஜக்கு கிளி அந்த பணத்தை பயன்படுத்தி தன்னோட குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டிட்டா. இப்போ எல்லா பறவைகளும் சேர்ந்து அந்த திருவிழாவை ரொம்ப சந்தோஷமா கொண்டாடுனாங்க.